Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து ரெண்டு ஷாப்புடைய கோல்டு காயின் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து ஒரு சில வீடியோஸ்லலாம் நான் சொல்லியிருப்பேன், நமக்கு வந்து ஒரு ஒரு ஒரே ஷாப்பில் வந்து கோல்டு காயின் வாங்குகிறோமோ இல்லை அடுத்த ஷாப்பில் கோல்டு காயின் வாங்குறதுக்கு எவ்வளோ வந்து டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு பாருங்கள். அதில் ஒரு நூறுரூபா கம்மியாக இருந்தால் கூட நமக்கு நல்ல பெனிஃபிட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸ்லலாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் எப்பொழுதுமே வந்து ஜிஆர்டியில் தான் வந்து கோல்டு காயின் வாங்குவேன். சரி, இந்த வாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷாப்புக்கும் அந்த ஷாப்புக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷாப்பை தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா அந்த ஷாப்லேயுமே வந்து பியூரிட்டி நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸு தான், அங்கேயுமே வந்து நல்ல குவாலிட்டியோடு தான் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரே நாளில் வந்து வேறு வேறு ஷாப்பில் வந்து ரெண்டு காயின் வந்து நான் வாங்கியிருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ ப நமக்கு பணம் வந்து மீதி ஆகுது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே தான் வந்து நான் அந்த மாதிரி பண்ணேன். இப்போ வாங்க இந்த வீடியோவில் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதும் சொல்கிறது என்ன அப்படின்னா, நல்ல பியூரிட்டி, அதே போல் nine one six hallmark H U I D number இருக்குது அப்படின்னா ஒரு ஷாப்போட இன்னொரு ஷாப்பில் வந்து நமக்கு ஒரு முந்நூறுபாவோ ஒரு இரநூறுபாவோ கம்மியாக இருந்துச்சு, அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபா கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலும் தாராளமாகவே வந்து வாங்கிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கோல்டு காயினுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு ஷாப்பில் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து நமக்கு போடுவாங்க இல்லையா. ஒரு ஒரு ஷாப்பில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூணு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுவாங்க. ஒரு ஷாப்பில் வந்து ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுவாங்க. இன்னொரு ஷாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுவாங்க. ஒரு ஷாப்பில் வந்து எதுவுமே இல்லாமல் கூட கோல்டு காயினுக்கு இருக்கிற ஷாப்பெல்லாம் கூட இருக்குது. அந்த மாதிரி வந்து தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து இதுலேயுமே வந்து ஒரு இது வாங்கிக்கிங்க, ஒரு பில்லு வாங்கிக்கிங்க. அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிமேட்டு போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா. அப்போ எது எந்த ஷாப்பில் வந்து கம்மியாக இருக்குதோ அந்த ஷாப்பில் போய் நீங்கள் தாராளமாகவே வந்து அழகாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம சேவ் பண்ணுற காசில் வந்து ஒரு இரநூறுபா வந்து நம்ம மீதிப்படுத்தலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஜிஆர்டிலையுமே வந்து ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே ஒசூரில் இருக்கிற ஷாப்பு வெங்கடேஸ்வரா ஷாப்பு, இதுவுமே வந்து ஒரு லோக்கல் ஷாப்புன்னு சொல்ல முடியாது. இதுவுமே ஒரு வகையில் வந்து ஒரு நல்ல ஷாப்பு தான். என்னென்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு பிரான்ச் இருக்குது. கிருஷ்ணகிரியில் ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்தது வந்து ஒசூரில் ஒன்று இருக்குது. ஆனால் இங்கேயுமே நல்ல பியூரிட்டி இருக்கும். நல்ல வந்து எப் நான் ஏற்கனவே வந்து ஒரு டிசைனர் காயின் வாங்கி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் கூட நீங்கள் போய் பாருங்கள். அந்த கோல்டுடைய ஷைனிங்லாம் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த ஜிஆர்டியில் ஒன்றும் இதில் ஒன்றும் வாங்கி பார்ப்போம் அப்படின்றதுக்காக பார்த்தேன். ஆனால் எனக்கு ரொம்பவே மனநிறைவு. நம்ம நினைக்கிறோங்க லோக்கல் ஷாப்பில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு நல்ல தங்கம் கிடைக்காது போயிடுமோ அப்படிலாம் நினைக்கிறோம். இல்லை, ஒரு சில ஷாப்லலாம் வந்து நல்ல தங்கமே நமக்கு கிடைக்கிது. பெரிய கடையில் தாங்க நம்ம அதிகமாக வந்து ஏமாந்து வரோமே. ஆனால் சின்ன கடையை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்கிது, நல்ல மரியாதையும் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு கிராம் வாங்கினா கூட நமக்கு ஏற்ற வந்து ஒரு ரெஸ்பெக்ட் வந்து சின்ன ஷாப்லேயுமே கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை தான் நான் சொல்லுவேன். பெரிய ஷாப்பில் போனால் நம்ம என்ன தான் வந்து நூற்றி ஐம்பது கிராமு நூற்றி முப்பது கிராமு வந்து நம்ம தங்கத்தை வாங்கினாலுமே வந்து ஒரு ரெஸ்பெக்ட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த சின்ன ஷாப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஒரு கிராம் வாங்கினோன்னா கூட அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அது ஒன்று இந்த ஷாப்பில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ வாங்க, இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் ரெண்டு ஷாப்புடைய பில்லுமே இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். நீங்களுமே வந்து உங்களுக்குமே தெரியும் எவ்வளோ வந்து நமக்கு வந்து கம்மியாக இருக்குது அமௌண்ட்டு அப்படின்றது வந்து நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்கடேஸ்வரா ஷாப்பில் வாங்கின கோல்டு காயின் இது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஜிஆர்டியில் வாங்கின கோல்டு காயின். இப்போ இந்த ரெண்டு ஷாப்புக்குமே வேண்டிய பில்லு நம்ம பார்த்துடலாம். இதோட பியூரிட்டியும் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு ஜிஆர்டி கோல்டு காயினுடைய பில்லு நான் வந்து காமிக்கிறேன். எப்போதுமே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதுமே வந்து ஜிஆர்டியில் தான் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த ஷாப்பில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்பவே மன நிறைவாக தான் இருக்குது. இதுக்கு அடுத்து இந்த ஷாப்பில் வாங்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கோல்டு காயின்ஸ்லாம் வாங்கி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க, இந்த இது வந்து ஜூலை மாதம், அதாவது இந்த மாதம் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி நான் வாங்கின கோல்டு காயினுடைய பில்லு தான் இது. இன் அதே நாளில் தான் வந்து அந்த ஷாப்லேயுமே வாங்கினேன். அப்போ அன்றைக்கி கோல்டு ரேட் என்ன இருந்துச்சு, இதில் எவ்வளோ எனக்கு பில்லு போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஒம்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய் இருந்ததுங்க அன்றைக்கி கோல்டு ரேட்டு. நான் வந்து எத்தனை கிராம் வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு புள்ளி மூணு, அதாவது வந்து ரெண்டு கிராம் மூணு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வந்து நான் வந்து ஒரு காயின் எடுத்திருக்கேன். அதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். இங்கே பார்த்துக்குங்க, முந்நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்காங்க இல்லையா, நமக்கு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக வந்து இந்த ரெண்டு கிராம் காயினுக்கு வந்து டோட்டலாக வேஸ்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ், ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்டேஜ், டோட்டலாக எனக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா பத்தொம்போதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் போட்டிருக்காங்க. அப்போது பத்தொம்போதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து இந்த பில்லுக்கு வந்து இந்த காயினுக்கு வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த காயினுடைய பில்லு இது, இந்த பில்லுடைய காயின் வந்து இதுதான் ஜிஆர்டியோடைய பில்லு. இதுவுமே nine one six hallmark எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. லக்ஷ்மி காயின் தான் இது, டூ கிராம்ஸ் காயின் இது. இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த பில்லை நம்ம பார்த்துட்டோமா, நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த பில்லை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேஸ்வரா ஷாப்பில் வாங்கின பில்லு இது.
அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்கடேஸ்வரா ஷாப்பில் வாங்கின கோல்டு காயினு. இது அன்னைக்கு அதான் இந்த பில்லு இந்த வாங்கிட்டதுக்கப்புறம் இந்த ஷாப்பில் போய் வாங்கினேன். அதாவது உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காகவே இதை நான் வாங்கினேன். பத் அன்றைக்கி வந்து என்னென்னா தேதி என்னென்னா பதினேழாம் தேதியை தான் வாங்கினேன். பதினேழாம் தேதி அதே டைமிங்கில் தான் இதுவுமே போய் வாங்கினேன். வாங்க இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படின்றது. இங்கே பாருங்கள், இங்கேயுமே வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க பாருங்கள். கோல்டு ரேட் வந்து அன்றைக்கி ஒம்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய் இருந்துச்சுங்களா ரேட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே எவ்வளோ காயின் எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேக்கிங் சார்ஜ் இங்கே வந்து வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜுன்னு போடுறாங்க. அதை டையிங் சார்ஜ் மட்டும் போடுறாங்க. டோட்டலாக எனக்கு எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த டையிங் சார்ஜெல்லாம் சேர்த்து பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா இது ரெண்டுமே சேர்த்து போட்டிருந்தாங்க. அதாவது இதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வந்து டையிங் சார்ஜ் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து கீழே வந்து இந்த ரெண்டு பர்சன்டேஜ் அதாவது மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் டோட்டலாக சேர்த்து பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. அதாவது இங்கே ஜிஎஸ்டி தனியாக போட்டிருக்காங்க பாருங்கள், ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படி தனியாக போட்டிருக்காங்களா, மேலே வந்து பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்காங்க. அப்போ டோட்டலாக இந்த பில்லு எவ்வளோன்னா எனக்கு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினோரு ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். இது என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மேக்கிங் சார்ஜை வந்து அப்படியே லெஸ் பண்ணிட்டாங்கங்க. இப்போ பாருங்கள், இந்த பில்லில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு டோட்டலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பதினெட்டாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து இதே ரெண்டு கிராம் கோல்டு காயினை வந்து இந்த ஷாப்பில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். அப்போது இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா எனக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா வந்து இதில் கம்மியாக இருக்குதுங்க. அதே வந்து ரெண்டு கிராம் கோல்டு காயின் தான், நைன் ஒன் சிக்ஸு தான், கீழேயுமே ஆல்மார்க் சிம்பிள் போட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து அவங்களுடைய பிரிண்டிங், அதாவது வந்து அவங்க ஷாப்புடைய வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி பேலஸ்ன்னு சொல்லிட்டு அது ரவுண்டாக சுற்றி போட்டிருக்காங்க. அதே போல் அவங்களுடைய அந்த காயினுடைய இது போல் அது அதையுமே வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க, லோகோ போட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினுக்கு வந்து எனக்கு இதில் இப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பதின அதாவது வந்து இது வந்து பத்தொம்போதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன். இது வந்து பதினெட்டாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து வாங்கியிருக்கேன். அப்போ இதுலேருந்து எனக்கு எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எனக்கு வந்து கம்மியாக இருக்குங்க. அப்போது நமக்கு இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்டு தானே. ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு டோட்டலாக வந்து ஒரு முந்நூறுரூபா வந்து ஒரு ஷாப்பில் எனக்கு கம்மியாகுது. இதுலேயுமே அதே பியூரிட்டி தான், அந்த ஷாப்லேயுமே அதே பியூரிட்டி தான். இவங்களுக்கு நான் வந்து ஸ்பான்சரெல்லாம் நான் பண்ணலை. எதுக்கு எந்த ஷாப்பில் வாங்கினா நமக்கு லாபம், ஏன்னா நம்ம சேவ் பண்ணுறோம், ஒரு ஒரு காசும் பார்த்து பார்த்து வந்து செலவு பண்ணுறோம். அப்போ எதில் நமக்கு லாபம் அப்படின்றத தானே நம்ம பார்க்கணும். அதனால் வந்து இந்த நீங்கள் ஒசூரில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வெங்கடேஸ்வராவில் வந்து எவ்வளவோ வந்து கம்மி பண்ணுறாங்க. கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஷாப்பு உங்களுக்கு வந்து ஜிஆர்டிலே வாங்குறவங்களா இருந்தால் கூட வாங்குங்க, எனக்கு அதை பற்றி நான் சொல்ல வரல. உங்களுக்கு கம்மியாக வேணும், அதாவது வந்து நீங்கள் ஒரு முந்நூறுரூவா உங்களுக்கு க கம்மியானால் நான் எனக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஷாப்பில் குறைச்சி கொடுக்குறாங்க அப்படின்றத தான் நான் சொல்கிறேன். ஆனால் ரெண்டுமே ஒரே பியூரிட்டி தாங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம எப்பொழுதுமே ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கடையில் தான் போய் நம்ம வாங்கிட்டு வந்துடுறோமே தவிர மற்ற ஷாப்பில் வந்து எவ்வளோ கோல்டு காயின் எந்த மாதிரி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கறது கிடையாது. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்காக வந்து அன்றைக்கி நான் வந்து பதினேழாம் தேதி அந்த வேலையை நான் பண்ணதுனால எனக்குமே வந்து ஒரு முந்நூறுரூபா வந்து லாபம் கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து இந்த ஷாப்பில் வந்து நான் கோல்டு காயின் வாங்கி சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுமே இங்கே வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண்டன்ஸ் தாங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு ஒரு டால் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு பொண்ணு வந்து அந்த டால் மாதிரி இருக்கிற ஒரு பெண்டன்ஸ் தான் இது. நான் வந்து பெண்டன்ஸ்லாம் வந்து என்னுடைய பெண்டன்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது சும்மா இந்த பேக்கில் பர்ஸில் அப்படியே இருந்ததுனால இதை அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன் நான். சூப்பராக இருக்குங்களா? பெண்டன்ஸ்லாம் உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக வந்து போடுறேன். இப்படி தாங்க நான் அன்றைக்கி போயிட்டு என்னுடைய பர்ச்சேஸை வந்து சூப்பராகவே முடிச்சுட்டு வந்தோம். நீங்களுமே உங்ககிட்ட அமௌண்ட்டு இருந்தது அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து செலவழிங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு வந்து லைக் கொடுத்து உங்களுடைய ஃபீட்பேக் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.